அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஆரிஃப் சார், கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் அமைப்பினுடைய செயலாளர். அண்மையில் டிக்வா புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக கெலியோய கம்பளா பிரதேசங்களில் பாரிய பாதிப்புகள் ஏற்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே கெலியோய பிரதேசத்தை பொறுத்தவரையில் சுமார் கலுகமுவ, பழையால்பிட்டிய, கெலியோய வத்த, ஏந்தெனிய, அதே போல் இலுக்குவத்த போன்ற பகுதிகளில் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுமார் ரெண்டாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட அதே நேரத்தில் கெலியோய நகரத்தை பொறுத்தவரையில் வியாபார ஸ்தாபனங்கள் அல்லது நிறுவனங்கள் சுமாராக ஐநூற்றி ஐம்பது வியாபார நிலையங்கள் பாதிக்கப்பட்டு முற்றாக சேதமடைந்து இருந்த நிலைமையிலே உடனுவர ஜமியத்துல் உலமாவும் மஸ்ஜித் சம்மேளனமும் இணைந்து அவசரமாக ஜிடிஎஃப், அதாவது கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் என்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டோம். அந்த அமைப்பிட தலைவராக ஹக்கானி அரபு கல்லூருடைய அதிபர், உடனுவர ஜமியத்துல் உலமா கிளையினுடைய தலைவர் ஷேக் லஃபீர் முர்சி அவர்கள் இருப்பதோடு நான் அதனுடைய அதனுடைய செயலாளராக இருந்து, அதாவது இந்த பகுதிக்கு மக்களுக்காக வரக்கூடிய நிவாரணங்களை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்து சரியான முறையில் பங்கிடுவதற்காக இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையில் பாரிய ஒரு சேவையை இந்த கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் என்ற அமைப்பு செய்திருக்கின்றது. குறிப்பாக வீடுகளை பொறுத்தவரையில் மக்கள் திரும்பி வீடுகளில் குடியமர்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த மக்கள் இடம்பெயர்ந்திருந்த நேரத்தில் அவர்களுக்கு உணவு சமைத்து சமைத்த உணவு வழங்கப்பட்டு சுமார் ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு பார்சல்கள் என்ற அடிப்படையில் சுமார் பத்து பன்னெண்டு நாட்கள் இந்த உணவு சமைத்த உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துப்புரவு செய்வதற்காக நாடளாவிய ரீதியிலிருந்து வரக்கூடிய பணியாளர்களை முறையாக நாங்கள் அதாவது அவங்களுக்கு குறித்த இடங்களுக்கு அவர்களை அனுப்பி வீடுகளை மற்றும் கடைகளை சுத்தம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வீடுகளுக்கு குடி போகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு உலர் உணவு பொதி, ஒரு பெருமதியான உலர் உணவு பொதியையும் அதே போல கிச்சன் பேக், அதாவது சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அடங்கிய ஒரு தொகுதியையும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பெறுமதியான உலர் உணவு உலர் உணவு பொதி, அதே போல் இருபது இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான கிச்சன் பேக், இது இவைகளை நாங்கள் வழங்கி அவர்கள் வீடுகளுக்கு போவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையில் சுமார் தொண்ணூத்தைந்து வீதமானவர்கள் வீடுகளில் அவர்களுடைய சொந்த வீடுகளில் குடியமர்ந்திருக்கின்றார்கள். அதன் அடுத்த கட்டமாக அதாவது பஜாரில் உள்ள அல்லது அதாவது கடை நகரத்தில் உள்ள கெலியோ நகரத்தில் உள்ள கடைகளுக்கு அவசரமாக கடைகளை திறப்பதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்து கொடுக்க முடியுமா என்ற மஷூரின் அடிப்படையில் சுமார் நானூறு கடைகளுக்கு இதுவரையில் நாங்கள் பண உதவி செய்து கடைகளை மீள திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறோம். அதில் நாங்கள் அதாவது திட்டமிட்ட அடிப்படையில் அதாவது அவசர அவசரமாக திறக்கக்கூடிய கடைகள், உதாரணமாக ஒரு ஸ்கேல் அல்லது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எழுபத்தையாயிரம் ரூபாய் பணத்தோடு அவசரமாக திறக்கக்கூடிய கடைகளுக்கு நாங்கள் உடனடியாக நிதி நிதி உதவி வழங்கி அந்த கடைகள் அவசரமாக திறப்பதற்கான அறிவுறுத்தல் அவர்களுக்கு வழங்கி அதாவது பஜார் அவசரமாக இயங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவற்றை வழங்கி நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். இதில் கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் நிறுவனமும் யூடிடி உடனடி டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் நிறுவனமும் இணைந்து இந்த பணியை மேற்கொண்டது ஒரு விசேட அம்சமாக இருந்தது. அதில் நாங்கள் எப்படி செய்தோம் என்றால் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கீழே அதாவது நஷ்டஈடு தொகை கேட்டிருந்த அனைவருக்கும் எது எமது ஜிடிஎஃப் கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் மூலமாக நிதியுதவி வழங்கி அதே சந்தர்ப்பத்தில் அதுக்கு மேலாக நிதியுதவி கேட்டிருந்தவர்கள் one million two million three million என அதுக்கு மேலாக உதவி கேட்டிருந்தவர்களுக்கு உடுநுவர டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் உடுநுவர அபிவிருத்தி நிதியத்தின் மூலமாக பண உதவி வழங்கி சுமார் இதுவரையில் நானூறு கடைகளை நாங்கள் திறப்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக வேண்டி நாங்கள் நிதியுதவி கோரிய சந்தர்ப்பத்தில் நாடளாவிய ரீதியில் தனவந்தர்களும் அதே போல் நலன் விரும்பிகளும் தாராளமாக இதுக்கு உதவி செய்து இந்த கடைகள் மேலே திறப்பதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். இதுவரையில் நாங்கள் பார் பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கெலியோயா நகரத்தில் இது இதுவரையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் இன்னும் ஏனைய கடைகள் திறப் திறப்பதற்கான அதாவது தாமதமாவதற்கான காரணம் அந்த கடைகள் தற்பொழுது வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அவர்களும் அவசரமாக வேலைகளை முடித்துக்கொண்டு கடைகள் ஆரம்பிப்பார்கள். இந்த நிதியுதவி நாங்கள் வழங்குகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எந்த விதமான வேற்றுமைகளும் நாங்கள் பார்க்கல. முஸ்லீம்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என்ற அடிப்படையில் எல்லா இன மக்களுக்கும் பொதுவாக சமமாக எல்லாருக்கும் எல்லாருடைய தேவைகளையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அவருடைய தேவைகளை கேட்டு எல்லாருக்கும் பொதுவாக நாங்கள் உதவிகளை வழங்கக்கூடியதாக இருந்ததும் இதில் ஒரு விசேட அம்சம். எனவே அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையில் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஜிடிஎஃப் கெலியோ டெவலப்மெண்ட் ஃபண்ட் மூலமாகவும் அதே போல் யூடிடி உடனே டெவலப்மெண்ட் ஃபண்ட் ட்ரஸ்ட் மூலமாகவும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பாரிய சேவை பாதிக்கப்பட்ட ஊர்களில் உள்ள இந்த வீடுகளுக்கும் அதே போல் கெலியோ நகரத்தில் உள்ள கடைகளுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கின்றோம்.